வணக்கம் அன்பு ஜோதிட நேயர்களே. நம்ம கிரகங்களின் வரிசையில் இன்னைக்கு பார்க்க போகிற கிரகத்தை பற்றி ரொம்ப முக்கியமான விஷயம் என்னன்னா சனி பகவான். இப்போ இந்த சனி பகவான்னாவே எல்லாருக்கும் பயம், பதட்டம் வந்துடும். ஏழரை சனி, ஜென்ம சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, சனி திசை, சனி புத்தி, சனி பாதகஸ்தானத்திலிருந்து திசை நடத்துறது, சனி ராகு கேதுகளோட நெருங்கிய இதில் கிரகண தோஷம் மாதிரி இருக்கிறது, சனி நீச்சம் பெற்ற அமைப்பு, சனி அஸ்தங்கம் அடைஞ்சிருக்கிற நிலை, இந்த மாதிரி சனியை பற்றின விஷயத்த அந்த சனி திசை நடக்கிறவங்களுக்கு அருமையாக எளிமையான பரிகாரத்தை இப்போ நம்ம பேச போகிறோம். சரிங்களா? இப்போ சனினாவே பொதுவாக உத்தியோகத்துக்கு அதிபதிங்க, ஜீவனத்துக்கு கர்மகாரகனும் கூட. நம்ம அதையெல்லாம் விட்டுட்டு இந்த சனி திசை ஒருத்தருக்கு நடந்துச்சுனாவே பொதுவாக ஒரு லேசி, பய உணர்வு, சனினாவே கொஞ்சம் தனிமை விரும்பி ஆயிடுவாங்க. அப்போ சனி ஒரு நல்ல ஸ்தானத்தில் இல்லாமல் பலமிழந்த நிலையில் இருந்தால் அவங்களுக்கு சனிக்கிழமை மறிக்கொழுந்து கையில் வச்சுக்கிறது ஒரு நல்ல பரிகாரம். சனி பகவானுக்கு மறிக்கொழுந்து சாத்தி நல்லெண்ணெயில் 2 தீபம் போட்டு வழிபாட்டு பண்ணுறது ரொம்ப நல்ல ஒரு பரிகாரமாக அமையும். அது மட்டும் இல்லாமல் சனிக்கிழமை உணவு தண்ணீரோட சேர்த்து தானம் கொடுக்கறதும் சிறந்த எளிய பரிகாரம். சனி அப்படின்னா தனித்து விடப்பட்டவர்கள், மாற்றுத்திறனாளிகளுக்கு உணவு தானம் கொடுக்கறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. சரிங்களா? அதே மாதிரி பைரவருக்கு, கால பைரவருக்கு சனிக்கிழமை உளுந்து வடையோ இல்லைன்னா உளுந்து வடையோட சேர்த்து தேன் கலந்து நைவேத்தியமாக வச்சு தீபம் போட்டு வழிபாடு பண்ணுறது சனியின் தோஷத்தை பெருமளவு குறைக்கும். அப்புறம் இந்த இஸ்லாமிய தோழர்கள் வந்து சுர்மா யூஸ் பண்ணுவாங்க கண்ணுக்கு, மை மாதிரி. அந்த சுர்மா வந்து சிறந்த பரிகாரம்ங்க. அதாவது நாட்டு மருந்து கடையில் அஞ்சனை கல்லுன்னு ஒன்று கிடைக்கும். ஒரு 10 ரூபா 20 ரூபாய்க்கு வாங்கினீங்கன்னாவே நிறைய கல் கிடைக்குங்க. அதை விளக்கெண்ணெயில் விட்டு நல்லா நைஸாக பவுட்ரு மாதிரி அரைச்சி நீங்கள் திலகமாக வச்சுக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா அந்த சுர்மா பொடி வாங்கி கூட நீங்கள் அதை விளக்கெண்ணெயில் குழச்சி வச்சுக்கலாம். இது வந்து அருமையாக வேலை செய்யும் சனி திசை நடக்கிறவங்களுக்கு. ஓகேங்களா? அதே மாதிரி இந்த சனி திசையை பொறுத்த வரைக்கும் கூடுமான வரைக்கும் அருகில் இருக்கக்கூடிய ஏதாவது கோவிலுக்கு போனீங்கன்னா கால்நடையாக போங்க.
கால்நடையாக போகிறது வந்து நல்ல ஒரு பரிகாரம். இனியும் சொல்லப்போனால் இந்த சனி ஜீவனஸ்தானத்தை அல்லது சூரியனுடைய தொடர்பு, சூரியன் மேலே பார்வை செலுத்தக்கூடிய காலத்துல எல்லாம் முதலீடு, தொழிலில் திடீர்னு கொஞ்சம் வீழ்ச்சி கொடுக்கக்கூடிய அமைப்பு, ராகு கேதுகள் கோச்சாரத்தில் சந்திக்கும் போதெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணுங்க. ஏன்னா மருத்துவ செலவையும் வச்சிரும். அதுக்காக தான் இந்த சனிக்கு ரொம்ப சிறந்த பரிகாரம் வந்து அஞ்சனைக்கல் தான். சரிங்களா? அதோட மறிக்கொழுந்து. இனியும் சில விஷயங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த சனி அப்படின்னு சொல்லக்கூடிய கிரகம் பராமரிப்பு இல்லாதவங்களுக்கு, ரோட்டில் படுத்துட்டு இருக்கிறவங்களுக்கு சனிக்கிழமை தன்னால் இயன்ற உதவிகள் செஞ்சீங்கன்னா உங்கள் சக்திக்கு தகுந்த மாதிரி அது அந்த சனி திசை ஒரு நல்ல நிலையில் பாதிப்பு இல்லாமல் உங்களை கொண்டு போய் சேர்க்கும். சரிங்களாங்க? நன்றி, வணக்கம்.